இல்ல அதுக்குள்ளே வந்துட்டு.
ம் பத்து. துட்டுக்கு வாங்கி சாப்பிட்டேன். இன்னும் இருபது ரூபா காணும்.
ஜனனி நான் நாகவின் தளபதி விஜயனா ஹாய்க்கா.
அம்மா, இருபது ரூபா காணுமா? இருபது ரூபா காணும். இரு, போயிட்டு வ- வந்த வழியே வந்துட்டு
ஏ எங்கட போட்டு வந்துட்ட?
இரு, பார்க்குறேன்.
ஏ லைட் எடுத்துட்டு போ.
இல்லை இல்லை, இந்த இந்த லைட் வச்சு
கையில காசு, லைட்டு கொண்டு போடா. சாப்பிட்டியாக்கா? சமைச்சிட்டு இருக்கேம்மா. ஜனனி சமைச்சிட்டு இருக்கேயா. ஜனனி நாகவேணி தளபதி விஜய் அண்ணா டிவிகே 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 ஃபேனா நீங்க? ஆண்டி நல்லா இருக்கியா? நல்லா இருக்கே. விக்கி தலை நீ நல்லா இருக்கியா? வா. என்ன என்ன ஆச்சு? Your face so sad. ஒன்றும் இல்லை, டயர்டாக இருக்கு, உடம்பு முடியல, ஏதோ இருக்கேன் புண்ணியத்தில். ஐயோ தலை இல்லை தலை அப்படி சொல்லிட்டேன். நல்லா தான் இருக்கே விக்கி. அந்த இருட்டில் உங்க கண்ணு தான் அழகா தெரியுது. அப்படியா விக்கி? Thank you Vicky. அண்ணே வா வா அண்ணே, எப்படி இருக்கியா? நல்லா இருக்கியா? அலாட்டண்ணா சாப்பிட்டியா? சாப்பிட்டீங்களாண்ணா? என்ன ஆண்டி புடவையா நைட்டியா போட்டிருக்கீங்க? ஐயா தலை என்ன உனக்கு பிரச்சனை? என்ன ப பண்ணணும் பண்ணுற அக்கா? சமைக்க போகிறேன்டா. உக்காந்துட்டேன். இன்னும் அடுப்பில் அரிசி வச்சு நான் என்ன தெரியல, மறந்துட்டேனே. இரு வரேன். ஐயோ ஒன்றும் ஒலைய வைக்கல, உக்காந்துருக்குறேன். ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வினோ ஹாய். வினோ தங்கம் நல்லா இருக்கி செல்லம், நீ நல்லா இருக்கீங்களா?
Hi dear. Okay அக்கா. ஓகே ஜனனிமா, ஒன்றும் சோறு செய்யல. டைம் ஆயிடுச்சு. இட்லிக்கு நீ தான் மாவு அரைச்சிருக்கேன். அத்தை மாமா பாய்க்கா. வினோ எல்லாம் வந்த உடனே கிளம்புற வினோ. சரி இருங்க போலாம். ஏய் மாஸ்க் போட்டு பேச பேசுறியே, நீ நல்ல தைரியமான ஆளெல்லாம் மாஸ்க் ரிமூவ் பண்ணிட்டு லைவுக்கு வா. அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் மூர்த்தி. எந்த ஊர்? இளவரசன் திருவாரூர் மாவட்டம்.